Welcome to Senthil's Kitchen. இன்றைக்கி Senthil's Kitchen சேனலில் சீரக சம்பா அரிசியில் பன்னீர் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் சாப்பிடாதவங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரோட்டீன் சோர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் எடுத்துக்கலாம். பன்னீரில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. அதனால் பன்னீரில் நம்ம வந்து எப்படி பிரியாணி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Senthil's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பன்னீர் பிரியாணி செய்கிறதுக்கு நான் இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். அது நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம், க்யூப் சைஸில். அதுக்கப்புறம் ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இரநூறு கிராம் பன்னீர் துண்டுகளை இதோட சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் வரைக்கும் இந்த பன்னீர் துண்டுகளை வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த பன்னீர் வந்து நல்லா இந்த மசாலாவோட கோட்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கோட்டான பிறகு நம்ம வந்து எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வைக்காதீங்க. ஒரு மூணு நாலு நிமிஷம் கழித்து இந்த பன்னீர் துண்டுகளை வெளியே எடுத்து வச்சுட்டு ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராமுக்கும் குறைவாக வந்து எண்ணெயை சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டு ஏலக்காய், ரெண்டு சின்ன துண்டு பட்டை, லவங்கம், ரெண்டு சின்ன பிரியாணி இலை, கொஞ்சமாக கல்பாசி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அதோட நான் இரநூறு கிராம் அளவுக்கு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது அதையும் இதோட சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு சீரக சம்பாவை அளந்து வச்சுருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட்டில் நானூறு கிராம் இருக்கும். இந்த நானூறு கிராம் அளவுக்கு குறைஞ்சது நூற்றி ஐம்பது கிராம்லேருந்து இரநூறு கிராம் வரைக்கும் நீங்கள் வெங்காயத்தை எடுத்துக்கலாம். இது ஒரு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கி வரணும். அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்த பிறகு அதோட தக்காளி ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட அளவோட தக்காளி கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்குங்க. ஒரு சில தக்காளி ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா ரொம்ப புளிப்பு தட்டிடும். அதுக்கப்புறம் தக்காளி வதங்கிறதுக்காக தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து இதனோட தேவையான அளவுக்கு காரம் சேர்க்கறதுக்காக நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூளும் சேர்த்துருக்கேன். நான் வந்து பச்சை மிளகாய் எதுவும் இன்றைக்கி சேர்க்கலை, அதனால் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதோட நான் கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். இந்த காரத்தன்மை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துருந்தால் காரத்தை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. இப்போது இந்த மசாலாலாம் சேர்த்த பிறகு தக்காளி நல்லா மேஷ் ஆன வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லியும் கொஞ்சமாக புதினாவையும் சேர்த்து வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணியை சேர்த்துக்கலாம்.
எல்லாம் நல்லா வதங்கி வந்தோடனே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றுக்கு ரெண்டு அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு சீரக சம்பா அரிசி சேர்த்துருக்கேன். மெஷர்மெண்ட்டில் நானூறு கிராம். அதுக்கு வந்து நான் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த ப எந்த மெஷர்மெண்ட்டில் தண்ணி அளந்தீங்களோ அதுலேயே வந்து ரெண்டு மடங்கு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி நல்லா கொதித்து வந்த பிறகு நான் வந்து இந்த ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே சீரக சம்பா அரிசியை ஊற வச்சுருந்துருந்தேன். அதை வந்து இப்போ இதோட சேர்த்துக்கலாம். தோராயமாக ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுருப்பேன். சீரக சம்பா அரிசி பார்த்திங்கன்னா சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். பிரியாணிக்கு ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இந்த சீரக சம்பா அரிசி. அதனால் நான் சீரக சம்பா அரிசி இன்றைக்கி சேர்த்துருக்கேன். சென்னை சைடில் எப்படி பாஸ்மதி ரைஸ் ஃபேமஸோ அந்த மாதிரி ஆற்காடு, ராணிப்பேட், வெள்ளூர், வான் வாணியம்பாடி, ஆம்பூர் இங்கெல்லாம் வந்து சீரக சம்பா அரிசி தான் ஃபேமஸ். பிரியாணினால சீரக சம்பாவில தான் செய்வாங்க. உங்கள் ஊரில் பிரியாணி என்ன ரைஸில் செய்வீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லிவிடுங்க. இப்போ வந்து அரிசி வந்து ஒரு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இந்த பாதி அளவுக்கு வெந்த பிறகு நம்ம வந்து வறுத்து வச்சு அந்த பன்னீர் துண்டுகளை இதோடு சேர்த்துக்கலாம். இந்த பன்னீரை எடுத்து சும்மா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப அடியிலலாம் மிக்ஸ் பண்ணாதீங்க. அப்போ தான் நம்ம சர்வ் பண்ணும்போது ஈஸியாக மேலே எடுக்க ஈஸியாக இருக்கும். இப்போது இந்த டைமில் நம்ம வந்து குக்கரை மூடி போட்டு மூடிட்டு விசிலை வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் குக்கரில் அரிசி வைக்கிறதுக்கு எந்த எத்தனை விசில் வேணுமோ அத்தனை விசில் எடுத்துங்க. யூஸ்வலாக நான் பெரிய குக்கர்னால் ஒரு விசில் வைப்பேன். இது சின்ன குக்கர்னால ரெண்டு விசில் தேவைப்பட்டுச்சு. நான் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். ரெண்டு விசில் நல்லா காத்தான பிறகு இதோட நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு அதோட கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போது இதை ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு சர்வ் பண்ணோம் அப்படின்னா நல்லா ஹாட்டாக சிக்கன் பிரியாணி டேஸ்ட்லேயே நமக்கு வந்து பன்னீர் பிரியாணி வந்து கிடச்சிரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பன்னீர் வந்து ஒரு ரிச் சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன்றதுனால நீங்கள் சிக்கன் சாப்பிடாதவங்களுக்கு தாராளமாக இந்த மாதிரி பன்னீரில் வந்து பிரியாணியோ இல்லை புலாவோ செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் டேஸ்ட்டுக்கு ஈக்குவலாகவே இருக்கும். குழந்தைங்களும் இது விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து லஞ்சுக்கு கூட இதை பேக் பண்ணி கொடுக்கலாம். பெஸ்ட்டு வந்து நீங்கள் ஹாட்டாக சர்வ் பண்ணிங்கன்னா எப்போவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். உங்களோட சப்போர்ட்டும் நல்லா இருக்குது. நீங்களும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன ரெசிபி அப்லோட் பண்ணலான்னு கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அந்த வீடியோவை அப்லோட் பண்ணும்போது நான் வந்து உங்கள் நேமை டேக் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.